நல்லா இருக்கீங்களா வாசு?
நல்லா இருக்கிறேன் சார்.
சூப்பர் வாசு. வாசு, புதுசாக பார்க்கக்கூடிய நம்ம நண்பர்களுக்கு நம்ம ஷோரூம் எங்க இருக்கு, ஷோரூம் பேர் என்ன சொல்லுங்க பார்க்கலாம்.
தி Tiruppur silks, Palladam road, Vidyalayam bus ஸ்டாப்பில் நம்ம ஷோரூம் இருக்குது சார் பக்கத்தில்.
எஸ், இன்னொரு ஒரு ஷோரூம் ஒன்று இருக்கு, அது எங்க இருக்குன்னு அனுமந்த சொல்லுங்க.
ரக்கியா ரக்கியாபாளையம் பிரியூர், காங்கேயம் ரோடு, திருப்பூர்.
எஸ், கிட்டத்தட்ட ரெண்டு.
அங்கேருந்து ப்ரொமோஷன் ஆகி நம்ம கடைக்கு வந்துக்கிறார் சார்.
அப்படியா, ப்ரொமோஷன் ஆகி இங்க வந்திருக்கிறீங்க.
அங்கேருந்து ப்ரொமோஷன் ஆகி வந்திருக்கிறார், இந்த கடைக்கு வந்திருக்கிறார்.
சூப்பர் சூப்பர், நல்லது நல்லது அனுமன். வாசு, இப்போ வந்து நம்ம சாரி செக்ஷன்ல இருக்கிறோம்.
ஆமாம் சார்,
சம்மருக்குலாம் நிறைய ஆஃபர் போட்டிருக்குன்னு சொன்னீங்க, என்ன ஆஃபர் கொடுத்து?
ஆமாம் சார். சரியான வெயில் சார் இந்த வருஷம்.
ஆ ம்
அதனால சம்மருக்கு ஸ்பெஷலாக காட்டன் சாரி போடலாங்க சார்.
அப்படியா, சூப்பர்.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் sir.
எல்லாம் முடி போட்டு ரொம்ப ஃபேஷனபிளாக காட்டன் சாரி வந்திருக்கு போலக்குது.
Linen cotton, Linen cotton செமையாக இருக்குது சார்.
Linen cotton. Okay, என்ன ப்ரைஸுக்கு கொடுக்குறீங்க?
ப்ரைஸ்லேயே இருக்குங்க சார். சாரி டிசைன் பாருங்க சார், எவ்வளோ வச்சா காமிக்கிறா சார் பாருங்க சார்.
இல்லை இல்லை, கரெக்டு கரெக்டு கரெக்டு. என்ன பண்ணுறது, எங்களுக்கு விலை எல்லாம் முக்கியம்.
ஆ
நல்ல விலை கொடுத்தீங்கன்னா நாங்கள் நாலு எடுக்கிற இடத்துல ஒரு எட்டு கூட எடுப்போம், பத்து கூட எடுப்போம். எங்காவது விலை எங்காவது ஜாஸ்தியாக சொல்லிட்டீங்கன்னா ஆ நாங்கள் யோசிப்போம்.
இல்லை சார், ஒரு சேரீயோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது சார், ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ்.
ஆ ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ். இங்கே பாருங்கள் நண்பிகளே, இந்த sarees எல்லாமே உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் சொல்கிறாங்க.
அதனால ஸ்பெஷலாக ஆஃபர் போட்டிருக்காரு சார்.
ஓகே, அப்படியா?
சம்மருக்கானே நம்ம கஸ்டமருக்கு சம்மருக்கானே ஸ்பெஷலாக ஒரு ஆஃபர் சார்.
ஆ
சூப்பராக போட்டிருக்கோம்.
ஐநூற்றம்பது ரூபா வருது.
ஐநூற்றம்பது ரூபா சார்.
அது என்ன ஸ்பெஷல்?
சார் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சேலையோட ரேட்டு ஐநூற்றம்பது ரூபா சார். ரெண்டு சேலை எடுக்கும்போது ஆயிரத்தி நூறுரூவா வரும் சார்.
ஆயிரத்தி நூறு.
ஆயிரத்தி நூறுரூவா நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி ரெண்டு சேலைக்கு ஆயிரம் ரூபா கொடுங்க சார்.
ம் ரெண்டு சேலை ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ரெண்டு சேலை ஆயிரம் ரூபா சார்.
Super super.
okay. அது இல்லாமல் இன்னொரு ஸ்பெஷல் ஆஃபர் சார். அது இல்லாமல் நீங்கள் ரெண்டு சேலை எவ்வளோ ஆயிரம் ரூபா தரீங்களா?
என்னது? ஆ
ஒரு சாரி ஃப்ரீ சார். மூணு சாரி எடுத்துக்கோங்க,
அப்படியா? ஒரு தடவை இருங்க, நான் மறுபடியும் ஒரு தடவை இந்த ஆஃபரை சொல்லி பார்த்துக்கிறேன். நான் சிங்கிள் பீஸ் ஐநூற்றம்பது ரூபா சொன்னீங்க, ரெண்டு பீஸ் எடுத்தால் ஆயிரத்தி நூறுரூவா வருது.
நூறுரூவா வரும் சார்.
நல்லது, நூறுரூவா தள்ளுபடி பண்ணி ஆயிரம் ரூபாய்க்கு தர்றீங்க, சந்தோஷம்.
ஓகே சார்.
இப்போ கூட இன்னொரு சாரியும் கொடுக்குறீங்க, பரவாயில்லையா?
இன்னொரு saree free sir. Special offer sir.
அப்போ கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய்க்கு மூணு சாரி.
மூணு சேலை
ஏங்க, அப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் சாரி முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா வருது. அப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் சொன்னீங்க ஐநூற்றம்பது ரூபா சொன்னீங்க. மார்க்கெட்ல எல்லாம் என்ன ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்கிறாங்க?
சார் அறுநூத்தி இருபது ரூபா சார்.
அப்படியா?
அறுநூத்தி இருபது ரூபாய்க்கு விற்கிறாங்க.
பட் நம்ம கடையில் இப்போ நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா வெறும் முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா மட்டும்தான்.
அவ்வளோதான் சார்.
சரி, எனக்கு ஒரே ஒரு சஜஷன். இது என்ன அப்படின்னா, எல்லா நண்பர்களும் மூணு சாரி வேணும்னு சொல்லி வாங்க மாட்டாங்க.
ஓகே
சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு சிங்கிளாக தான் கிடைக்குமா அப்படின்னா நீங்கள் என்ன பர்சன்டேஜ் கொடுப்பீங்க?
ஓகே சார். சிங்கிளாக வேணுங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சேரோட ரேட்டு ஐநூற்றம்பது வருதுங்களா?
ம்
அதில் டென் பர்சன்ட்னா ஐநூறுரூவா வரும்.
ஐநூறுரூவா,
ஒரு சிங்கிளாக பண்ணலாம்.
சிங்கிள் சாரியா? சிங்கிள் சாரிக்கு ஒரு எழுபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணலாம். டுவெண்ட்டி
இருபது
Okay sir.
Percent
Twenty percent discount sir.
இருபது பண்ணலாம்ல?
இது போக
Twenty percent discount. Online கஸ்டமருக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தரலாங்க சார்.
பண்ணலாம்.
ஆ, அவர் என்ன இது போகன்னு இழுக்கிறாரு, கேட்டுருவோம்.
அது இல்லாமல்
அது என்ன இது போக?
போக இது சாரியோட குரியர் சார்ஜை வாங்க மாட்டேன், ஃப்ரீயாக கொடுக்கலாம்.
ஆ, இந்த சிங்கிள் சாரியா வாங்குறவங்களுக்கு.
சிங்கிள் சாரி எடுத்தாங்க
சிங்கிள் சேரீ வாங்குறதுக்கு ஃப்ரீ சார்.
ஆனால் ஆனால் காம்போ வாங்குறவங்களுக்கு கிடையாது கிடையாது.
காம்போ
ஓகே, அப்போ வந்து சிங்கிள் சாரியாக எடுக்கிறவங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நண்பிகளே, சேம் இந்த sarees உங்களுக்கு காமிக்க போகிறாங்க. இதில் சிங்கிளாக வேணா தாராளமாக நீங்கள் வாங்கிக்கோங்க. ஐநூற்றம்பது ரூபா வருது உங்களுக்கு. டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் வருது. இப்போ டுவெண்ட்டி பர்சன்டாக கொடுக்கறனால உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இந்த சாரீ நீங்கள் வாங்கிக்கலாம். கூட உங்களுக்கு ஆன்லைன் சார்ஜ் எதுவுமே கிடையாது.
கிடையாது.
கொரியருக்குன்னு ஒரு ரூபா கொடுக்க வேணாம். நீங்கள் நீங்கள் ஃபோர் ஃபிஃப்டி ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா போதும், உங்கள் வீட்டுக்கு டெலிவரி பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம். அதுவும் தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் உங்கள் வீட்டுக்கு டெலிவரி பக்காவாக பண்ணி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. இன்னொன்று சிஓடியோட பண்ணி தராங்க. பட் காம்போ வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட். ஏன்னா நானூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு சாரி உங்களுக்கு வாங்கலாம். டிஸ்கவுண்ட் போக டுவெண்ட்டி பர்சன்ட் கிடைக்குது, நல்லது தான், ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் மூணா, அதாவது ரெண்டு சாரி சேர்த்து எடுக்கும்போது உங்களுக்கு மூணா வரும்போது வெறும் முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா தான் வருது. என்ன பொறுத்தளவு நீங்கள் காம்போ வாங்குறது ஒரு பெனிஃபிட். இல்லைங்க எனக்கு வாங்கி வச்சு சும்மா தான் இருக்க போகுது, எனக்கு ஒன்று போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக சிங்கிள் சாரி கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. நல்ல ஆஃபர், சூப்பர்.
நல்லா இந்த சம்மருக்கு சார், நல்லா வெயில் காலம் சம்மருக்கு இந்த காட்டன் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ம் ம் ஓகே.
நார்மல் வாஷ் தான். வித்து ப்ளவுஸு அளவுலாம் பார்த்தீங்கன்னா வித்து ப்ளவுஸோட ஆறு முப்பது வரும் சார்.
ம் ஆறு முப்பது.
சாரி விட்டு அஞ்சரை மீட்டர் வரும். வித்து ப்ளவுஸோட வரும்.
சரி, இது வாஷிங் அப்புறம் நல்லா இருக்குமா?
நல்லா இருக்குங்க சார் உங்களுக்கு,
சூப்பராக இருக்கும் சார்.
சூப்பராக இருக்குல்ல?
அருமையாக இருக்குது. நம்மளாம் அயன் பண்ணவே வேண்டியதில்லை சார். இங்கே பாருங்க, ஃபுல்லாக அயன் பண்ண வேண்டியதில்லை.
ஆ
அப்படியே உங்களுக்கு என்ன பண்ணாலும் அப்படியே இருக்கும் உங்களுக்கு, நீட்டாக இருக்கும் உங்களுக்கு சம்மர்.
சூப்பர். சரி நண்பர்களே, இப்போ கலெக்ஷன்ஸ் ஒன்றுனா காமிக்க போகிறாங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் பாருங்க. எனக்கு அப்பப்போ எனக்கு வந்து பல்லு அண்ட் பிளவுஸ் எல்லாம் நீங்கள் காமிக்கலாம். நாங்கள் எந்த விதத்துலையும் நாங்கள் சங்கட்டெல்லாம் பட மாட்டோம்.
ஓகே
நீங்கள் பிரித்து காமிச்சிங்கனாலும் எங்களுக்கு சந்தோஷம்தான்.
பார்த்தீங்களா சார், ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அகலம் ஜாஸ்தி சார். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டரில் நல்லா தைக்கலாம் உங்களுக்கு.
ம் okay
பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் வந்து எனக்கு ப்ளவுஸ் பத்தில் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டும் நம்மகிட்ட வராது.
okay
blouse charge வந்து அதிகமாக வரும் உங்களுக்கு. இது பல்லு உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
ஓகே
இந்த சேரீ ஃபுல்லாக இது மாதிரி வரும் உங்களுக்கு.
okay
எல்லா டிசைனும் கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா இருக்குங்க.
பாருங்க, முந்தானி
எல்லாமே டிஃப்ரெண்ட்டு தான் உங்களுக்கு.
முந்தானி பாருங்க.
ஓகே. ஸோ நண்பர்களே, இப்போ ரெண்டு பேரும் காமிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த சாரீஸில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே போயிட்டு நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நீங்க இல்லை இன்னும் கூட கலெக்ஷன்ஸ் பார்க்கணுங்க, எனக்கு இதெல்லாம் பத்தாதுங்க, இன்னும் கூட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். கீழே போய் நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா நான் அனு அனுமன் தான் ஃபோன் எடுக்க போறாரு. அழகாக உங்களுக்கு ஆன்லைனில் கலெக்ஷன்ஸ் எல்லாம் காமிச்சு உங்கள் வீடு எங்கே இருந்தாலும் சரி, உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டுக்கு டெலிவரி பக்காவாக பண்ணிடுவாங்க. பாருங்க, அழகழகாக எடுக்கிறாருங்க அனுமன். அனுமன் ம்
ஆமாம் சார், சூப்பராக இருக்கு கலெக்ஷன் பாருங்க.
எல்லாமே டிஃப்ரெண்டான கலர் தாங்க சார். எல்லாமே ஃபேன்சியாக வந்த மாடல் தான். நல்லா இருக்குங்க.
ஓகே,
இது பாருங்க, கிரீன் எவ்வளோ சூப்பராக இருக்கு. கிரீன் வித் கிரே.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு செகண்ட் வச்சீங்கன்னா சந்தோஷமா இருக்கும்.
இந்த கிரே பாருங்க சார், இந்த கிரே பாருங்க சார், நல்லா இருக்கு பாருங்க சார், சூப்பராக இருக்குங்க.
நல்லா இருக்கு வாசு. நண்பர்களே, இது மட்டும் இல்லாம சின்ன சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமான ட்ரெஸ்ஸஸும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா நம்ம ஷோரூம்ல கொடுத்துருக்காங்க. நீங்க நேர்லயும் தாராளமா வரலாம். நம்ம ஷோரூம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா Palladam road Vidyalayam bus stop பக்கத்துலேயே நம்ம ஷோரூம் இருக்கு. டைரக்டா வரலாம். இல்ல நான் ரொம்ப தொலைவில் இருக்கிறேங்க, வரணும்னு ஆசை, என்னால முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா கவலையே படாதீங்க. நீங்க கால் பண்ணுங்க. நீங்க பாக்குற சேலை உங்க வீட்டுக்கு அழகு போல வந்து சேரும். அதுவும் சிஓடியோட வந்து சேரும். அனுமன், என்ன கலர் இது? ஒரு கிரீன் கலர் சாரி கையில வச்சிருக்கீங்க.
இது பிங்க்.
பிங்கா?
ஆமாம்,
ஓ,
ரைட்,
light pink.
Light pink.
பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு.
Joke joke. ம் ஓகே,
எல்லாமே டிஃப்ரெண்ட் டிசைன் தான் சார். நல்லா இருக்கு பாருங்க. இது எல்லாமே வித்தியாசமாக இருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
இது பாருங்க, கிரீன் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இங்க பாருங்க, இதுல இந்த முடி பாருங்க, ரெண்டு கலர் வருது.
உள்ள குஞ்சு வச்சு
எஸ்,
With the trend.
Okay, இதுலேயே அதே மாதிரி தான் நல்லா இருக்கும் சார்.
நல்லா இருக்கு சார். இதில் அதே மாதிரி சூப்பராக இருக்கும் எல்லாமே.
ஸோ நண்பர்களே, மறுபடியும் ஒரு தடவை இந்த ப்ரைஸ் சொல்லிடுறேன் நான்.
கலர் எல்லாமே டிஃப்ரெண்ட்.
நீங்கள் சிங்கிளாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு five fifty eight rupees M R P, உங்களுக்கு டென் பர்சன்ட் இல்லை டுவெண்ட்டி பர்சன்ட் கொடுக்குறாங்க. சிங்கிளாக வேணும்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் வெறும் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். இதே காம்போ வாங்கினீங்கன்னா என்ன பொறுத்தவரை அதுதான் பெனிஃபிட். கண்ணை மூடிட்டு வாங்கிக்கலாம். நீங்கள் ரெண்டு சாரி வாங்கினீங்கன்னா ஒரு சாரி ஃப்ரீ உங்களுக்கு. கிட்டத்தட்ட தௌசண்ட் ருபீஸ்க்கு உங்களுக்கு மூணு sarees வருது. அற்புதமான சாரீங்க. இங்கே பாருங்கள், நல்லா இருக்குங்க. வேர் பண்ணாலும் நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட இவ்வளோ நேரம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் காமிச்சிங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆஃபரும் மனசுக்கு இதமாக இருந்தது. சூப்பர்.
ஒரு சேர் எடுக்கல, மூணு சேரை எடுத்துகிட்டு போகலாம்.
எஸ், நீங்கள் ரெண்டுக்கு மட்டும் பே பண்ணுங்க, இன்னொன்றுக்கு பேயெல்லாம் ஒன்றும் பண்ண வேணாம்.
மூணு சேலை பே பண்ணணும் ஃப்ரீ.
எடுத்துகிட்டு போங்க நீங்கள், அவ்வளோதான், வேலை முடிஞ்சு.
சம்மருக்கு நம்ம கஸ்டமருக்காக ஃப்ரீ.
ஆ, உண்மையாகவே இது வந்து இந்த ஆஃபீஸ் வேர்க்கும் இந்த மாதிரி, அது மட்டும் இல்லாமல் இந்த டீச்சர்ஸ்க்குலாம் ஒரு சூப்பரான ஆஃபர்
டீச்சர்ஸ்க்கு எல்லாம்
டீச்சர்ஸுக்கெல்லாம் சூப்பராக.
இல்லை,
சூப்பராக இருக்கும்.
ஆமாம் சார். ஏன்னா வாஷ் பண்ண வேண்டியதில்லை சார்.
விதவிதமாக கட்டலாம்.
பார்த்தீங்களா, அப்படி இந்த அயன் பண்ண.
ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கினாங்கன்னா கிட்டத்தட்ட என்னாச்சு, மூணு ஆறு ஒம்பது சேலை வரும் உங்களுக்கு.
ஆமாம் சார்.
சூப்பர் இல்லை?
ஏன்னா வாஷ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சுருங்கீர் அந்த மாதிரி ஏதாவது கஸ்டமர் சொல்லுவாங்க. அது மாதிரி எந்த ஃபால்ட்டும் நம்மளுக்கு கிடையாது சார். கேரண்டியோட கட்டலாம்.
எஸ், நல்லா இருக்கும்.
உங்களுக்கு அயன் பண்ண வேண்டியதில்லை.
வாசுவை நம்பி இந்த சாரியை வாங்கலாங்கிறீங்க.
வாங்கலாம் சார், கண்டிப்பாக சார்.
சூப்பர், அற்புதம்.
சூப்பராக
இதே மாதிரி இன்னும் நிறைய ஆஃபர் போடுங்க, வாங்குறதுக்கு நாங்கெல்லாம் ரெடியாக இருக்கிறோம்.
ஓகே.
எப்படி நண்பிகளாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க உங்களுக்கு?
சூப்பராக சப்போர்ட் இருக்கு ஜி.
நல்லா வராங்க, நல்ல கஸ்டமர், நல்லா சப்போர்ட் சார் உங்களுக்கு.
சப்போர்ட் பண்றாங்க.
அதுக்கு உண்டான ஆஃபர் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம் உங்களுக்கு.
எஸ் எஸ்
இன்னும் மென்மேலும் நாங்கள் இன்னும் ஆஃபர் பண்ணிகிட்டே இருப்போம். கஸ்டமர் எல்லாம் எங்களுக்கு இன்னும் எங்களுக்கு இது பண்ணி கொடுங்க, பண்ணித்தரோம்.
ம் சரி, நம்ம ஒன்று பண்ணுவோம். இந்த அனுமந்துக்கிட்ட நம்ம கேர்ள்ஸ் செக்ஷன்ல என்னென்ன ஆஃபர் கொடுக்குறாங்க கேட்போம்.
ஆமாம் சார்.
என்னென்ன ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கிறீங்க கேர்ள்ஸுக்கெல்லாம்?
நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு ஜி. இருக்கு, டாப்ஸ் இருக்கு, லெகின்ஸ் இருக்கு, எல்லாமே நிறைய ஆஃபர்ஸ் போட்டுருக்கு.
எல்லாம் இருக்கு, எங்களுக்கு அதுவும் தெரியும்.
இருக்கு இருக்கு ஆஃபர்ஸ் எல்லா ரேட்டில் இருக்கு.
நீங்க என்ன விலைக்கு கொடுப்பீங்க?
இப்போ ஒன் நைன்ட்டி நைன் இப்போ பட்டியலில் வந்து இப்போ வந்து வெறும் ஆஃபர் நைன்ட்டி நைனில் ஆஃபர் போட்டிருக்கோம்.
Ninety nine Patiala tops எல்லாம் என்ன ரேட்ல இருந்து இருக்கு?
summer offer டாப்ஸ் நைன்ட்டி நைனில் கொடுக்குறோம். One ninety nine, two forty nine tops
அப்போ கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு பத்து டா பத்து டாப் வாங்கலாம்.
கண்டிப்பாக வாங்கலாம், தாராளமாக வாங்கலாம்.
சூப்பர். ஒரு ரெடிமேட் சுடிதாரில் என்ன ப்ரைஸ் வருது?
ஒரு மூணு பீஸ் ஆயிரரூபா காம்போ போட்டிருக்கோம்.
ம் ம்
சிங்கிள் பீஸ் வாங்கினீங்க எழுநூறு எட்நூறு வரும்.
ம்
இதே நாங்கள் இப்போ காம்போ போட்டிருக்கோம் சம்மர் ஆஃபரில். காட்டன் சுடிதார் வந்து மூணு பீஸ் ஆயிரரூபா.
Super super super. So இந்த மாதிரி சின்ன சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமான ட்ரெஸ்ஸஸும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துருக்குறாங்க. உங்கள் பணத்தை வேஸ்ட் பண்ணாமல் குறைஞ்ச விலையில நல்ல ஆடைகள் வாங்கணும்னா நம்ம எங்கே வரணும்?
இது திருப்பூர் சிலை.
தி திருப்பூர் சில்க்ஸ்க்கு வாங்க.
எஸ், அடுத்த வீடியோல சந்திப்போம். வாசு அனுமன், நன்றி.